நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க,
நம் மொழி காக்க, இனம் காக்க,
நம் மண் காக்க, மானம் காக்க,
நம் மண் காக்க, மானம் காக்க,
இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும்
இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி,
மொழியாகி எங்கள் மூச்சாகி,
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி,
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி,
வழிகாட்டி எம்மை உருவாக்கும்,
வழிகாட்டி எம்மை உருவாக்கும்
தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி,
தமிழர் வரலாற்றின் மீது உறுதி,
விழி மூடி துயில்கின்ற, வீர வேங்கைகள் மீதும் உறுதி,
விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி.
இனிமேலும் ஓயோம், விரிவாக வாழோம், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
இனிமேலும் ஓயோம், விரிவாக வாழும். உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
கட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை,
கட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை.
வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம்.
வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம்.
நாம் தமிழர், Naam Tamilar, Naam Tamilar.
Naam Tamilar, Naam Tamilar, Naam Tamilar.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உண்ணா நோன்பில் மக்களை வென்ற
உண்ணா நோம்பில் மக்களை வென்ற
மாவீரன் திலீபனுக்கு,
மா வீரன் திலீபனுக்கு,
உண்ணா நோன்பில் மக்களை வென்ற
உண்ணா நோம்பில் மக்களை வென்ற
மாவீரன் திலீபனுக்கு
மா வீரன் திலீபனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
அமைதி படை போர்வையிலே,
அமைதி படை போர்வையிலே,
அமைதி படை போர்வையிலே,
அமைதி படை போர்வையிலே,
அழிவு படையாய் வந்திட்ட,
அறிவு படையாய் வந்திட்ட,
அழிவு படையாய் வந்திட்ட,
அறிவு படையாய் வந்திட்ட
வந்தேர் கொடுமைக்கு எதிராக
வந்தேறி கொடுமைக்கு எதிராக
ஐந்து கோரிக்கை நிறைவேற்ற,
ஐந்து கோரிக்கை நிறைவேற்ற,
ஐந்து கோரிக்கை நிறைவேற்ற,
ஐந்து கோரிக்கை நிறைவேற்ற,
இந்திய முகத்திரை கிழித்திட்ட,
இந்திய முகத்தை கிழித்திட்ட,
இந்திய முகத்திரை கிழித்திட்ட,
இந்திய முகத்தை கிழித்திட்ட,
உண்ணா நோன்பில் உயிரை ஈந்த
உண்ணா நோம்பில் உயிரை ஈந்த
இனத்தமிழ் வீரன் திலீபனுக்கு,
இனத்தமிழ் வீரன் திலீபனுக்கு,
இனத்தமிழ் மறவன் திலீபனுக்கு
இனத்தமிழ் மறவன் திலீபனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
நாம் தமிழர் வீர வணக்கம்.
மருத்துவம் படித்த மாவீரன்,
மருத்துவம் படித்த மாவீரன்,
மருத்துவம் படித்த மாவீரன்,
மருத்துவம் படித்த மாவீரன்,
மாடத் தமிழின் வீரன்,
மான தமிழின் பெருவீரன்,
தமிழினம் மீட்க தன்னை ஈந்த,
தமிழினம் மீட்க தன்னை ஈந்த,
தமிழினம் மீட்க தன்னை ஈந்த
தமிழினம் மீட்க தன்னை ஈந்த
எங்கள் தங்கம் திலீபனுக்கு,
எங்கள் தங்கம் திலீபனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
விடுதலை புலிகள் படையினிலே,
விடுதலை புலிகள் படையினிலே,
விடுதலை புலிகள் படையினிலே,
விடுதலை புலிகள் படையினிலே
வீருடன் போரிட்ட புலி வீரன்,
வீருடன் போரிட்ட புலி வீரன்,
வீருடன் போரிட்ட புலி வீரன்,
வீருடன் போரிட்ட புலி வீரன்,
ஆற்றல் மறவன் திலீபனுக்கு
ஆற்றல் மறவன் திலீபனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
Naam Tamilar வீர வணக்கம்.
உமிழ் நீரும் விழுங்காமல்
உமிழ் நீரும் விழுங்காமல்
12 நாட்கள் இருந்திட்ட,
12 நாட்கள் இருந்திட்ட,
மலையாய் உறுதி படைத்திட்ட
மலையாய் உறுதி படைத்திட்ட
மருத்துவ மாணவன் திலீபனுக்கு
மருத்துவ மாணவன் திலீபனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உலகம் போற்றும் பெருவீரன்,
உலகம் போற்றும் பெருவீரன்,
வரலாறு படைத்த புலி வீரன்,
வரலாறு படைத்த புலி வீரன்,
திலீபன் நினைவு நாளினிலே
திலீபன் நினைவு நாளிலே
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி கொடை வழங்கிடவே,
உறுதி கொடை வழங்கிடவே,
உறுதி கொடை வழங்கிடவே,
உறுதி கொடை வழங்கிடவே,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
Naam Tamilar உறுதி ஏற்போம்.
Naam Tamilar உறுதி ஏற்போம்.
ஒவ்வொரு துளியும் உயிர் காக்கும்,
ஒவ்வொரு துளியும் உயிர் காக்கும்,
ஒவ்வொரு துளியும் உயிர் காக்கும்,
ஒவ்வொரு துளியும் உயிர் காக்கும்,
ஒவ்வொரு உயிரும் இனம் காக்கும்.
ஒவ்வொரு உயிரும் இனம் காக்கும்.
செலுத்திடுவோம், செலுத்திடுவோம்.
செலுத்திடுவோம், செலுத்திடுவோம்.
அரசியல் போராளி திலீபனுக்கு
அரசியல் போராளி திலீபனுக்கு
வீர வணக்கம் செலுத்திடுவோம்.
வீர வணக்கம் செலுத்திடுவோம்.
தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
அடே அடே அடே
அவங்க வாங்க போறாங்கண்ணே. போங்க போங்க போங்க.
தாசு தாஸ்.
தமிழீழ தாயக விடுதலை போராட்டத்தில் எண்ணற்ற மாவீரர்கள் தங்களினுடைய இன்னுயிரை ஈந்த போதிலும் எல்லா வீரர்களையும் விட தனித்துவமிக்க தலை சிறந்த மாவீரனாக இருப்பது எங்களுடைய அண்ணன் திலீபன் அவர்கள். எதிரிகளினுடைய துப்பாக்கி குண்டுகளுக்கு, பீரங்கி குண்டுகளுக்கு பலியாகி இறப்பதென்பது ஒரு நொடி மரணம். விஷக்குப்பி சைனைடு கடித்து உயிரை போக்குவதென்பது ஒரு நொடி. ஆனால் தன் லட்சிய தாகத்தை அடைவதற்காக ஒரு சொட்டு நீரும் அருந்தாமல் 12 நாட்கள் தன் உயிரையே உணவாக உட்கொண்டு சிறுக சிறுக மரணத்தை ரசித்து ருசித்த மாவீரன் எங்களுடைய அண்ணன் திலீபன் அவர்கள். எண்ணற்ற பெருமக்கள் மரணம் வரை உண்ணாவிரதம், சாகும் வரை பட்டினி போராட்டம் என்று அறிவித்ததுண்டு. அதற்கு அறிவித்ததற்கேற்ப இறுதி வரை உறுதியாக நின்று தன் இன்னுயிரை தன் லட்சியத்திற்காக ஈந்தவன், தியாக மறவன், விடுதலை பேரொளி எங்களுடைய அண்ணன் திலீபன் அவர்கள். அன்றைக்கு அவர் வைத்த கோரிக்கைகளில் ஒன்று, எங்களுடைய தாயகத்தில் தாய் நிலத்தில் திட்டமிட்டு சிங்கள குடியேற்றங்கள் நிகழ்த்தப்படுகிறது, அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று இந்திய வல்லாதிக்கத்திற்கு வைத்த கோரிக்கைகளில் அதையும் ஒரு வலிமையான கோரிக்கையாக வைத்து உண்ணா நோன்பை தொடங்கினார். அன்றைக்கு எங்களிடத்திலே என் மக்களை தற்காக்க, நிலத்தை பாதுகாக்க எங்களுக்கு ஒரு படை இருந்தது. இந்திய இராணுவம் அங்கே வந்து நின்றது. அந்த இராணுவத்திற்குத்தான் இந்த கோரிக்கையை வைத்தார். இப்போ அந்த படை இருந்தும் எங்களுடைய நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த காலத்தில் இன்று யாருமற்ற நிலையில் எங்கள் தாய் நிலம் முழுக்க முழுக்க சிங்கள மயமாகி நிற்பதை, மயமாக்கப்பட்டு இருப்பதை நீங்கள் அறிய முடியும். அன்று அவர் வைத்த கோரிக்கை இன்றும் அப்படியே தான் இருக்கிறது. அன்றைக்கு கேட்க ஆள் இருந்தது, தடுக்க ஒரு தலைவன் இருந்தான், படை இருந்தது. இன்றைக்கு எதுவும் இல்லாத சூழலில் நிற்கிற எம் மக்கள், எங்கள் உறவுகள் சொல்வது போல எங்கள் பார்த்திபன் இன்னும் பசியோடு தான் இருக்கிறான். ஏனென்றால் அவன் சுமந்த லட்சியம், அவன் கொண்டிருந்த கனவு, அவன் முன்வைத்த முழக்கம், அவனுடைய செயல்பாடுகள் அப்படியே இருக்கிறது. தன் தலைவன் மீது வைத்திருந்த தீராத பற்று, பெரும் அன்பினால் தலைவர் வந்து தன்னை பார்க்கும்போது உண்ணா நோன்பை கைவிடு என்று சொல்லிவிடுவாரோ என்ற அச்சத்தில் தலைவர் சொன்னால் நம்மால் மறுக்க முடியாத உண்ணா நோன்பை கைவிட வேண்டியது வரும் என்று தலைவர் தன் அருகில் வந்து அமர்ந்தவுடன் எனக்கு ஒரு சத்தியம் செய்யுங்கள் என்று கை நீட்டி சத்தியம் கேட்கும்போது தலைவரால் மறுக்க முடியவில்லை, கையை நீட்டுகிறார். அவர் என்ன கேட்கப் போகிறார் என்று தலைவருக்கு வியப்பு. அப்போது அண்ணன் கேட்டது, என்னை இந்த உண்ணா நோன்பை மட்டும் நிறுத்த வேண்டும், நிறுத்து தெளிவா என்று மட்டும் சொல்லிவிடாதீர்கள் என்று வாங்கிய சத்தியம்தான். தலைவரால் மறுக்கவே முடியவில்லை. தழுதழுத்த நாவோடு வடிந்த கண்ணீரோடு அவர் கையை பிடித்து அந்த உறுதி சத்தியத்தை செய்து கொடுத்தார். அப்படிப்பட்ட ஒரு உறுதி கொண்ட வீர மறவன் எங்களுடைய அண்ணன் திலீபன். அவருடைய நினைவை போற்றுகிற நாள் இன்று. தமிழீழ விடுதலை போராட்டத்தில் ஒரு புது ரத்தத்தை பாய்ச்சி பெரும் பாய்ச்சலுக்கு வித்திட்டவன், தன்னை உயிரை கொடுத்து உந்தி தள்ளியவன் எங்களுடைய திலீபன். இந்த மகத்தான மாவீரனுக்கு Naam Tamilar Katchi பிள்ளைகள் பெருமிதத்தோடும் திமிரோடும் தங்களுடைய புரட்சிகரமான வீர வணக்கத்தை செலுத்துவதில் பெருமை அடைகிறோம்.